ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நவராத்திரியில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பார்வதி தேவி வந்து எப்படி வந்து தக்ஷனுக்கும் பர்வதராஜனுக்கும் மகளாக பிறந்தாங்க அப்படிங்கிறதையும், லக்ஷ்மி தேவி எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? ஹால ஹலர் அப்படிங்கிற அசுரர்களை வந்து நம்மளுடைய மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் வந்து வதம் பண்ணிடுறாங்க. இது வந்து நம்மளுடைய சக்தியினால தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பெருமைப்பட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளார சக்தியாக இருந்து அவங்கள இயங்க வைக்கிறது யார்? சிவபெருமானுக்கு வந்து பார்வதியும் நம்மளுடைய விஷ்ணுவுக்கு வந்து லக்ஷ்மியும் வந்து சக்தியாக இருக்காங்க. இது தெரியாமல் இவங்க சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியும் பார்வதியும் சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் கோபம் வந்து அவங்கள அருவருப்பான வார்த்தைகளை திட்டிடுறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சு போயிடுறாங்க. மறைஞ்சதுமே இவங்க ரெண்டு பேருமே சக்தி இல்லாதவங்களாகி இவங்களுடைய தொழில்களை செய்யாமல் இருக்காங்க. அப்போ வந்து நம்மளுடைய பிரம்மதேவர் என்ன பண்ணுறாரு? அவங்க தொழிலையும் சேர்த்து செய்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு தன்னுடைய புத்திரர்களை வந்து நீங்கள் போய் தேவியை தியானம் பண்ணி சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து பழையபடி அவங்களுடைய சக்தி கிடைக்கணும் அப்படின்னா, பார்வதியும் லக்ஷ்மியும் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தவம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே பிரம்மாவோட புத்திரர்களும் சனகாதி முனிவர்களும் இமயமலை சாரில் அடைஞ்சு தேவியை நினச்சி தவம் இருக்காங்க. அப்போ வந்து மணித்வீப வாசனையான பராசக்தி கருணை கூர்ந்து முக்கண்ணும் நான்கு திருக்கரங்களும் உடையவளாய் அவங்களுக்கு முன்னால் காட்சி கொடுக்குறாங்க. பராசக்தி தேவியை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பராசக்திக்கு ரொம்ப சந்தோஷமாயி உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிரம்மபுத்திரர்கள் என்ன பண்ணுறாங்க? பராசக்தியை ஹரியும் ஹரனும் அவங்களுடைய உடல் ஒளியை அடையவும் உனது அம்சமான பார்வதியும் லக்ஷ்மியும் அவங்க மீண்டும் அடையவும் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அப்போ வந்து தக்ஷ பிரஜாபதி வந்து ரொம்ப ஆவலாக தேவியை பார்த்து, பராசக்தி தேவியை நீ வந்து என்னுடைய குலத்தில் அவதரிச்சினாக்கா நான் உன்னை வந்து ஜபித்தும் தியானித்தும் பூஜித்தும் பெருமை அடைவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தேவி ரொம்ப சந்தோஷப்பட்டு தக்ஷனையும் மற்றவங்களையும் பார்த்து சொல்கிறாங்க, ஹரிஹரர்கள் வந்து என்னுடைய சக்திகளை வந்து அவமதிச்சாங்க, அதனால தான் அவங்களுக்கு இந்த சங்கடம் உண்டாயிற்று. இனி அவர்கள் வந்து அந்த மாதிரி தவறு செய்ய வேண்டாம். நீங்களும் என்னை பிரார்த்தித்தபடியால் என்னுடைய கருணையினால் முன் போல அவர்களோட உடலில் வந்து சக்தி உண்டாகும். எனது இச்சையால் ஒரு சக்தி வந்து தக்ஷனுடைய குலத்தில் வந்து தோன்றும், இன்னொரு சக்தி வந்து பாற்கடலில் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டோம். பக்தர்களே, மாயா பீஜாட்சரம் சொரூபத்தையாவது இப்போதுள்ள எனது சச்சிதானந்த சொரூபத்தையாவது தியானித்து வருவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தியை மறைஞ்சிடுறாங்க. உடனே தக்ஷன் முதலானவங்களாம் பிரம்மா கிட்ட போய் நடந்ததை சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறமேட்டு ஹரிஹரர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து சக்தி வந்துடுது. அவங்க ரெண்டு பேருமே அகங்காரம் இல்லாமல் அவங்கவுங்களுடைய தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ வந்து தக்ஷனுக்கு வந்து சக்தி வந்து வரமளித்த மாதிரி ஒரு காலத்தில் வந்து சக்தி சம்பந்தமான தேஜஸ் ஒன்று வந்து தக்ஷ பிரஜாபதிக்கு திருமகளாக பிறக்கிறாங்க. உடனே தேவர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு மலர் மாறி பொழியிறாங்க. அந்த சக்தி வந்து பராசக்தி அம்சமாகியால் சதி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அவ வந்து சிவபெருமானுக்கே வந்து பத்தினியாகிறா.
அதுக்கப்புறமேட்டு துர்வாச மகரிஷி வந்து ஜாம்புதேஸ்வரி அப்படிங்கிற தேவியை தியானம் பண்ணி தேவிக்கு பிரியமான மாயா பீஜ மந்திரத்தை ஜபம் பண்ணுறாரு. அதனால் தேவி ரொம்ப சந்தோஷப்பட்டு தேவி அணிஞ்சிருந்த மலர் மாலையை வந்து துர்வாச முனிவருக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு அவர் வந்து தக்ஷ பிரஜாபதியோட அரண்மனைக்கே வராரு. அப்போ வந்து சதிதேவிக்கு தந்தையான தக்ஷன் வந்து துர்வாச முனிவர்கிட்ட வந்து அந்த மாலையை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, சரி தக்ஷன் வந்து தேவியோட பக்தன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அந்த மாலையை கொடுத்துட்றாங்க. உடனே தக்ஷன் வந்து அந்த மாலையை வந்து தன்னுடைய படுக்கை அறையில் மாட்டவும் அவனுக்கு வந்து காம இச்சை அதிகமாக அதிகமாக தக்ஷன் வந்து சிவத்வேசி ஆயிடுறான். உடனே வந்து அவர் ஒரு யாகம் நடத்தும் போது அந்த யாகத்துக்கு வந்து தன்னுடைய மகளான சதிதேவியையும் கூப்பிடல, சிவபெருமானையும் கூப்பிடல. இதனால் கோபம் அடைஞ்ச சதிதேவி என்ன பண்ணிடுறாங்க, அந்த அக்னியில் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த சதிதேவியை வந்து தூக்கி தன்னுடைய தோளில் போட்டுக்கிட்டு இத்தனை போல் இந்த உலகமெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. உடனே தேவர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. அவங்க எல்லாருமே போய் விஷ்ணுக்கிட்ட முறையிடுறாங்க. உடனே விஷ்ணு வந்து தன்னுடைய சக்கராயுதத்தால் அந்த தேவியோட உடம்பை வந்து பல பாகங்களாக வந்து பூலோகத்தில் வந்து சக்தி பீடங்களாக வந்து நிர்மாணம் பண்ணிடுறாரு. அதுதான் வந்து 108 சக்தி பீடங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய சிவபெருமான் வந்து தேவியை நினச்சி தியானத்தில் இருக்கார். அவர் இப்படி இருக்கும்போது தேவர்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சங்கடம் ஏற்படுது. உடனே எல்லாருமே வந்து விஷ்ணு கிட்ட போய் சொல்கிறாங்க, இவர் இப்படியே இருந்தால் இந்த உலகத்துக்கு நல்லது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயம் பார்த்து தாரகன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து பிரம்மதேவனோட வரத்தினால மூ உலகங்களுக்கும் ஏக சக்கரவர்த்தியாக ஆகணும் அப்படின்னு தேவர்களை எல்லாம் வந்து துன்புறுத்துகிறாங்க. இதெல்லாம் சகிக்க முடியாத தேவர்கள் வந்து அவங்களுடைய இடத்த விட்டு ஓடிடுறாங்க. உடனே தாரகாசுரனுக்கு வந்து யாரால் மரணம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறாங்க. அப்போ பார்த்தாக்கா சிவபெருமானோட புத்திரனால தான் தாரகாசுரனுக்கு மரணம் உண்டாகும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்போ வந்து சிவபெருமான் கூட தேவி இல்லாததுனால அவருக்கு வந்து எப்படி குமாரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு வைகுண்டத்தில் இருக்கிற மகாவிஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தேவர்களே குழந்தைகளை கண்டித்தும் தண்டித்தும் அன்னமூட்டி அன்பு காட்டி ஆதரித்து வரும் தாயை போல பராசக்தி தேவியை அனைத்திற்கும் அன்னையாய் செயலாற்றி வருகிறாள். அதனால் அந்த தேவியிடமே நம்ம அடைக்கலம் புகுந்து அவளுடைய அருளையே நாடுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இமயமலைக்கு வந்து எல்லாருமே தேவியை வந்து தியானம் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு முன்னால் வந்து ஒரு பெரிய பேரொளி வருது. இவங்களால் அந்த ஒளியை வந்து பார்க்கவே முடியல. ஆணா பெண்ணா அலியா அப்படின்னு அறிய முடியாத மாதிரி அகண்ட பேரொளி ஒன்று வருது. அந்த பேரொளியை தேவியை நினச்சிக்கிட்டே தியானம் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஒரு கன்னி பெண்ணாக வந்து காட்சி கொடுக்குது. அந்த கன்னி பெண் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய அன்னை தான். அந்த அன்னையை பார்த்ததுமே தேவர்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. பக்தியில் தலை வணங்கி கண்களில் அப்படியே பரவச கண்ணீர் வருது. உடனே மகாதேவியே உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி தேவியை வந்து பூஜை பண்ணுறாங்க. தேவியும் புன்முறுவலோடு அவங்கள பார்த்து, தேவர்களே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்க எல்லாருமே வந்து மகாதேவியை உனக்கே எல்லாம் தெரியும், அகிலாண்டேஸ்வரியான உனக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா, நாங்களாம் வந்து தாரகாசுரனால் ரொம்ப அவதிப்படுறோம். அந்த அசுரனுக்கு சிவபெருமானின் திருமேனியிலிருந்து தோன்றுகின்ற சிவகுமாரனால தான் மரணம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் வரமளிச்சிருக்காரு. ஆனால் சிவபெருமான் வந்து இப்போ தன்னுடைய தேவியோடு இல்லாமல் தனியாக இருக்கார். இப்போ எப்படி குமாரன் வருவான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து தேவி அவங்கள பார்த்து, அன்பர்களே, பர்வதராஜன் வந்து தன் இருதய தாமரையில் என்னை வைத்து பக்தியோடு பூஜித்து வருகிறான். நான் வந்து அவனுக்கு புத்திரியாக பிறக்க விரும்புகிறேன். அதனால் என்னுடைய சக்தியானது பார்வதி அப்படிங்கிற பெயரோட அவங்களுடைய குலத்தில் பிறக்கும். அந்த பார்வதியை வந்து நீங்கள் பரமேஸ்வரருக்கு மனம் முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பார்வதியை உங்களுடைய விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னும் தேவி அருள் கொடுக்குறாங்க. உடனே தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. தேவி வந்து இமயமலைக்கு போய் கௌரி அப்படின்னு பார்வதி அப்படிங்கிற பெயரோடையும் சங்கரருக்கு, அதாவது சிவபெருமானுக்கு பத்தினி ஆயிடுறாங்க. அந்த கௌரியிடமிருந்து தான் வந்து ஸ்கந்தர் எனப்படும் முருகர் வராரு. அந்த முருகனால் தான் வந்து தாரகாசுரன் வந்து கொல்லப்பட்டான். இப்படி தான் வந்து பார்வதி தேவி வந்து தக்ஷனுக்கும் நம்மளுடைய பர்வதராஜனுக்கும் மகளாக பிறக்கிறாங்க. இப்போ வந்து லக்ஷ்மி தேவி எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? ஆதியில் வந்து தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலில் கடைஞ்ச போது அதில் வந்து பலவிதமான ரத்தனங்கள் வந்துச்சு. அப்போ வந்து லக்ஷ்மி வரணும் அப்படின்னு தேவர்கள் எல்லாருமே துதிச்சாங்க. அவங்களுக்கு அருள் புரிவதற்காகவே பாற்கடலில் வந்து லக்ஷ்மி வந்து பராசக்தி தேவி உண்டாக்குனாங்க. அந்த லக்ஷ்மியை வந்து விஷ்ணுவுக்கு பத்தினியாக தேவர்கள் கொடுத்தாங்க. இந்த அத்தியாயத்தை நம்ம படிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எல்லா புண்ணியங்களுமே கிடைக்குமா. இது வந்து கீதா ரகசியமாக. இதை நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணுமா. தினமுமே வந்து அந்த தேவியோட புகழை பாடிக்கிட்டே இருக்கணுமா. இப்படி தான் பார்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் வந்தாங்க. சரி, ரெண்டு பேரையும் பார்த்துட்டோம். கலைமகளும் எப்படி வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல. நாளைக்கு வந்து நம்மளுடைய சரஸ்வதி தேவி எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத வந்து விஜயதசமி ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe.